வணக்கம். அன்றைக்கி இன்ஸ்டாலேஷன் போகல, கடையில் சர்வீஸ் ஒர்க் ஒரு 4 மோட்டாரு. இது வந்து ஒரு 900 வாட்ஸ் மோட்டார், 2022இல் போட்டது திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பவர் கேபிள், இந்த கேபிள் வந்து டைட்டாக இழுத்துருக்காங்க. மேலே இதை ஏற்றி இறக்கும் போது பவர் கேபிள் கட்டாகி தண்ணி உள்ளே போயிட்டு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. மற்றது எதுவும் பெருசாக கம்ப்ளைண்ட்டு கிடையாது. தண்ணி உள்ளே போனாலும் மோட்டார் ரொட்டேட் ஆகலை. இது ஒரு மோட்டாரு. அப்படியே இந்த பக்கம் திரும்பினோம்னா ஒரு 3 மோட்டார் சர்வீஸ்க்கு வந்திருக்கு. இன்னொரு 900 வாட்ஸ் மோட்டார். இது வந்து 2100 வாட்ஸ், 2022இல் போட்டது. 600 அடியில் ஓடிக்கிட்டு இருந்தது. இதில் வந்து போர்டு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இது 900 வாட்ஸ் 2021 இந்த மோட்டார் போட்டது. இது வந்து லோக்கல் தான். இதுவும் தருமபுரி டிஸ்ட்ரிக், இதுவும் தருமபுரி. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நாகாவதி அணை பக்கம் 600 வாட்ஸ் இந்த மோட்ரு. இந்த 4 மோட்ரு இன்றைக்கி சர்வீஸ் போயிட்டுருக்கு. இது வந்து மூடி உடஞ்சிருக்கு. இந்த 600 வாட்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த அலுமினிய கேப் கரை சரிஞ்சு மூடி உடஞ்சி தண்ணி உள்ளே போயிருக்கு. இந்த 900 வாட்ஸ் பார்த்திங்கன்னா நாகாவதி டேம்லேயே ஓடிக்கிட்டு இருந்தது. சேர் சேராக இருக்குது, உள்ளே ஃபுல்லாக லாக் ஆகி எல்லாம் கம்ப்ளீட்டாக பிரித்து என்னென்ன கம்ப்ளைண்ட் ஒவ்வொரு மோட்டராக சால்வ் பண்ணணும். இன்றைக்கி 4 மோட்டார் சர்வீஸ் பண்ணுறோம். 3 கிணத்து மோட்ரு, ஒரு போர்வெல் மோட்ரு. முடிச்சுட்டு ஒரு மோட்டரை அப்படி வீடியோ கண்டினியூ பண்ணுறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு போர் மோட்டரை வந்து சர்வீஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு எல்லாமே கம்ப்ளீட்டாக பிரித்தாச்சு. உள்ளே எல்லாம் சென்டர் சாஃப்ட் மேக்னெட் எல்லாம் எடுத்துட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 பேரிங் போயிருக்கு. அதுக்கப்புறம் வாட்டர் சீல்டு, ஆயில் சீல்டு, மற்ற ஆயில் வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டரு ஃபில் பண்ணணும். உள்ளே ஃபுல்லாகவே சீல்டு மண் அதிகம் போரில். இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கேஷிங் வந்து கம்மியாக போட்டிருக்காங்க. 40 அடி கேஷிங் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 60 அடி வரைக்கும் பாறை போயிருக்கு. திரும்ப ஒரு 10 அடி வந்து லூஸ் மண் வந்திருக்கு கேஷிங் வந்து. ஏன்னா இது வந்து 2 முறை இதே கம்ப்ளைண்ட் வந்தது. இப்போ 2024 ஸ்டார்டிங்கில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு முறை வந்தது. ஃபுல்லாக மண் தான் அரைச்சி அரைச்சி ஓடுறதுனால இம்ப்ளரும் தேஞ்சிடுது, சீல்டுமே அடி வாங்குது. ஆயில் 1 லிட்டர் வந்து கூலண்ட் ஆயில் ஃபில் பண்ணி ஆகணும். போர்டு வந்து 150 வோல்ட்டு போர்டு வந்து பார்த்திங்கன்னா போடலாம். 6 பேனல்லாம் 8 பேனல் போடுற மாதிரி இருந்தால் 200 வோல்ட் போர்டு போட்டாகணும். இது எல்லாமே ஃபிட் பண்ணிவிட்டு மோட்டார் எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னு பார்ப்போம். சாஃப்ட்டு மேக்னெட் இதெல்லாம் எந்த கம்ப்ளைண்ட் இல்லை, தெளிவாக இருக்குது. வைண்டிங்கும் எதுவும் கம்ப்ளைண்ட் வரல. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மண் வர்றதுனால வந்து இந்த கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இந்த போரில் ஃபிட் பண்ணிவிட்டு எப்படி மோட்டார் ரொட்டேட் ஆகுது, எப்படி தண்ணி பம்ப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் வந்து டெஸ்டிங்காக போட்டிருக்கோம். ஆயில் ஃபில் பண்ணல, ஆயில் ஃபில் பண்ணாமல் ஓப்பனாகவே போட்டிருக்கோம். நல்லாவே ரொட்டேட் ஆகுது. போர்டு புதுசு, 2 bearing, water sealed, oil sealed, oil எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புதுசாக போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பம்பி மோட்டரிங் கனெக்ட் பண்ணுற மெயின் போல்டு நாலுமே வந்து பார்த்திங்கன்னா வீக்காக இருந்தது, அதையும் மாற்றியாச்சு. இப்போ ஆயில் ஃபில் பண்ணிவிட்டு மோட்டர் பம்பிங் கனெக்ட் பண்ணி தண்ணி எப்படி பம்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. போர் மோட்ரு எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பம்பையும் மோட்டரையும் வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. ஆன் பண்ண போகிறோம். தண்ணி எப்படி பம்ப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வெயில் டல்லாக தான் இருக்குது.
தண்ணி மீடியமான ப்ரெஷரில் வந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கான செலவு எவ்வளோன்றது டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம் நீங்கள். MPPT controller board, water shield, oil shield, 2 bearing, oil, அப்புறம் ஒரு 5 போல்டு, மேலே பம்போட போல்டு 2, கீழே பம்பி மோட்டரிங் கனெக்ட் பண்ணுற மெயின் போல்டு ஒரு 3 போல்டு, 5 போல்டு, அதுக்கு மேலே லேபர் எல்லாமே மாற்றியாச்சு. தண்ணி நல்லா பம்ப் பண்ணிகிட்ருக்கு. மண் வரல அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் கம்ப்ளைண்ட் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. மண் வரது தான் இந்த தொல்லையாக இருக்குது. வெயிட் எல்லாம் இருக்கிறதுனால மீடியமான ப்ரெஷரில் ஓடிக்கிட்டு இருக்குது. அதிகபட்சமாக 8 பேனல் கொடுக்கலாம். இப்போது 3 பேனல் தான் கொடுத்துருக்கோம். ஒரு 2 அம்சம் 3 அம்சத்தில் தான் ரொம்ப டல் கிளைமேட்டுங்க. ஓகே, நன்றி. மீதி 3 மோட்டார் அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறோம் பாருங்கள். ஒவ்வொரு மோட்டாருக்கும் தனித்தனியாக ரேட் எவ்வளோன்றது டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Okay, bye.